ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் நாள் காரைக்குடியை அடுத்துள்ள தேவக்கோட்டையில் ரத்தனம் பிரேமாவதி இணையருக்கு மகனாக ராஜாராமன் பிறந்தார். தன் இருபது வயதில் திராவிட இயக்க உணர்வு சார்ந்த தமிழ் உணர்வின் அடிப்படையில் ராஜாராமன் என்ற பெயர் அரசெழிலன் என்று பெருஞ்சித்திரனார் மருமகன் குணத்தொகையார் மூலம் மாற்றியமைக்கப்பட்டது. தற்போது அறுபது வயதை தொட காத்திருக்கும் அரசெழிலன் நாற்பது ஆண்டுகள் trichy thiruverumbur தஞ்சை நெடுஞ்சாலையில் மாதவன் மென்பொருள் அங்காடியை நடத்தி கொண்டு வருகிறார். தன்னை சந்திக்க வருவோர் தான் செல்லும் திருமண நிகழ்வுகள், திராவிட இயக்க அரங்க கூட்டங்கள், மாநாடுகள் என அனைத்திலும் தான் வெளியிட்ட நூல்கள், பெரியார் சிந்தனை குறித்த நூல்கள் இவற்றை விலையில்லாமல் வழங்கி வாசிப்பை ஓர் இயக்கமாக தனி மனித முயற்சியோடு தொடர்ந்து செய்து வருகிறார். அவர் முயற்சி தொடங்கிய விதம் குறித்து angusam செய்தி இதழுக்காக நம்மோடு உரையாடுகின்றார். காரைக்குடிக்கு அடுத்து இருக்கிற தேவக்கோட்டையில பிரேமாவதி ரத்னம் இவங்களோட மகனா தான் நான் பிறந்தேன். மூன்றாவது வகுப்பு வரைக்கும் தேவக்கோட்டையில படிச்சேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வியாபாரம் தொடர்பா trichy திருவெறும்பூருக்கு என் குடும்பம் மாற்றலாய் வந்துச்சுங்க. அப்பா ரத்னம் திருவெறும்பூர்ல மாதவன் எலக்ட்ரிக்கல்ஸ் என்ற பெயர்ல ஒரு எலக்ட்ரானிக் விற்பனை கடையை தான் தொடங்கி நடத்தி வந்தாரு. என்னோட நாலு மற்றும் அஞ்சாவது வகுப்பு முக்குலத்தோர் தொடக்க பள்ளியில படிச்சேன். ஆறுல இருந்து பத்தாவது வகுப்பு வரைக்கும் திருச்சி பாய்லர் பிளான்ட் உயர்நிலை பள்ளியில படிச்சேன். பத்தாம் வகுப்புல தேர்ச்சி பெறாம தேர்வுல தோல்வி அடைஞ்சிட்டேன். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொடங்கி அப்பாவுக்கு உதவியா மின்பொருள் வணிகம், அதாவது எலக்ட்ரானிக் வியாபாரம் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தேன். அப்பா கடுமையான கடவுள் பக்தியான, எதை செஞ்சாலும் நல்ல நேரம் பாக்குறது, ஜாதகம் பாக்குறதுங்கிறதுல விடாப்படியே உறுதியா இருப்பார். நானும் அப்பா வழியில கடவுள் நம்பிக்கை கொண்டவனாதான் என்னோட இளமை காலத்துல என் வாழ்க்கையில நான் கடைப்பிடிச்சிட்டு வந்தேன். என் அக்கா கணவர் சுந்தரம் திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர். அப்பாவோட அப்புறம் என்னோட பக்தி குறித்து, இறை நம்பிக்கையை குறிச்சுலாம் என்கிட்ட அதிகமா கேள்விகள் கேட்பார். அந்த சமயத்துல இந்த பக்தி, இறை நம்பிக்கையெல்லாம் தேவையாங்கிற கேள்விகள் என்கிட்ட எழுந்தது. என் தூரத்து சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வீட்டுக்கு மின் இணைப்பு கொடுக்கறதுக்காக போனேன். அப்ப அவரோட வீட்டு பரணியில நிறைய சின்ன சின்ன புத்தகங்கள் இருந்தது. அத பரணில உட்காந்துக்கிட்டே படிக்க ஆரம்பிச்சிட்டேன். உடனே அந்த உறவினர் சொன்னாரு, எல்லா புத்தகங்களையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் படிக்கலாமேன்னாரு. என் வாசிப்பு அப்பதாங்க முளைக்க தொடங்குச்சு. திருவெறும்பூர்ல எங்களோட எலக்ட்ரானிக் கடைக்கு பக்கத்துல சுந்தரங்கிறவரு டீ கடை வச்சிருந்தாரு. அங்க டீ குடிக்கும் போது கடையில உள்ள விடுதலை, உண்மை, தினத்தந்தி போன்ற இதழ்களை படிக்க தொடங்கினேன். என்னை யாருன்னு விசாரிச்சுட்டு அவர் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்ச பிறகு எனக்கு மஞ்சை வசந்தன் எழுதிய அர்த்தமற்ற இந்து மதங்கிற நூலை வாசிக்க கொடுத்தாரு. அதை படிச்சு முடிச்சோடனே பெரியாரோட சிந்தனையில நான் அழகால் கொண்டுட்டேன். தொடர்ந்து பல நூல்களை வாசிக்க தொடங்கினேன். நான் மட்டும் படிச்சா போதாது, மத்தவங்களையும் படிக்க வைக்க வேணுங்கிற எண்ணம் என்கிட்ட இருந்ததுங்க. அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டா மறைஞ்ச தவத்திரு குன்றக்குடி அடிகளார் தான். ஏன்னா அவர் ஒரு திருமண விழால பேசும்போது அந்த பேச்சை நான் கேட்டேன். அவர் கேட்டாரு, மணமக்களுக்கு சீர்வரிசை கொடுக்குறீங்க, அதுல ஒரு புத்தகமாச்சும் இருக்கா? வண்டி வண்டியா பொருள் கொடுக்கறத விட்டுட்டு வண்டி வண்டியா புத்தகங்களை பரிசா கொடுங்க, வாசிப்பு ஒண்ணுதான் நம்மளோட அறிவை மேம்படுத்தும்னு அவர் சொன்னார். அது என் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. அன்னையிலிருந்து வாசிப்ப ஒரு இயக்கமா மாற்ற நானும் பொதுப்பணியில இறங்கினேன். முதல்ல கண்தானம், ரத்த தானம் பத்தின விழிப்புணர்வு சின்ன சின்ன புத்தகங்கள் வெளியீடுகளை சொந்த செலவுல செஞ்சேன். அதுக்கு பிறகு விடுதலையில வரக்கூடிய சின்ன சின்ன கட்டுரைகளை சொந்த செலவுல பதினாறு பக்கம் இருபத்தி நாலு பக்கம் அளவுல ஒரு நூலா செய்ய தொடங்கினேன். பெரியாரை பத்தி மத்தவங்க வெளியிடக்கூடிய சிறு வெளியீடுகளை தொகை கொடுத்து இருநூறு பிரதிகளும் ஐம்பது ரூபாங்கிற அளவுல உள்ள புத்தகங்களை பாத்தீங்கன்னா முப்பது நாற்பதுன்னு வாங்கி என்னை பார்க்க வரவங்க, நான் போகக்கூடிய நண்பர் வீட்டு திருமணம், திராவிட இயக்க அரங்க கூட்டம், மாநாடுகள்னு சுமார் இருநூறு பேருக்கு நூல்களை விலை இல்லாம கொடுத்துட்டு வரேங்க. சுமார் நாற்பது ஆண்டுகளா இந்த பணியை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கேன். இதனால எனக்கு வருஷத்துக்கு என் சொந்த பணத்துல ரெண்டு லட்சம் நூல்களுக்காக நான் செலவு செய்யறேன். இப்படி செலவு செய்யறதை என் மனைவியோ என் மகனோ என் மகளோ இது வரைக்கும் யாரும் எதிர்த்ததில்லை. எனக்கு ஒத்துழைப்பு தான் கொடுத்துருக்காங்க. குடும்பத்துல வறுமை ஏற்படுத்தி இந்த பொது செயலை செய்யலைங்கிறதுனாலதான் அவங்க எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்கன்றது என்னோட எண்ணம். நான் பிறந்த தேவக்கோட்டையில பாரதிதாசன் கல்வி பணிக்குழுங்கிற அமைப்பை தொடங்கி இருநூத்தி ஐம்பது குடும்பங்கள் இணைஞ்சு நடத்திட்டு வரோம். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாவது வகுப்பு தேர்வுல வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கறது, ஆதரவற்ற மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் செலுத்துறது, இதுதான் இந்த அமைப்போட நோக்கமா இருக்கு. இந்த அமைப்புக்கு வருஷந்தோறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நான் நன்கொடையா வழங்கிட்டு இருக்கேன். திராவிடர் கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிட விடுதலை கழகம்னு எல்லா பெரியாரி அமைப்புகளோடையும் சேர்ந்து செயல்பட்டுட்டு வரேன். நாங்க ரொம்ப வருஷமா ஒரு வழக்கம் வச்சிருக்கோம். தீபாவளி நாள்ல திருச்சியில இல்லாம பெரியார் சிந்தனை இருக்கிற ஒரு எட்டு குடும்ப உறுப்பினர்களோட சேர்ந்து கர்நாடகா, கேரளா, ஆந்திரான்னு இல்ல வட மாநிலங்கள்னு நாங்க பயணம் போறதுங்கிறத வழக்கமா வச்சிருக்கோம். என்ன காரணம்னா, தீபாவளி நம்ம கொண்டாடலைனாலும் இந்த பக்கத்து வீட்டுல இருந்து பலகாரம் வரும், இந்த துப்புரவு பணியாளர்கள்லாம் பலகாரம் கேட்பாங்க. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காகவே நாங்கள் இந்த சுற்றுலாவை வந்து போனோம். வர அக்டோபர் முப்பதுல அறுபது வயசு நிறைவடையுது. தொடர்ந்து வாசிப்பை இயக்கமா மாத்திர பணியில நூல்களை விலையில்லாம வழங்கி வர்றதை நிறுத்திக்க மாட்டேன் அப்படிங்கிறத உறுதிப்பட சொல்றேன். இவ்வாறு கூறி உரையாடலை நிறைவு செய்தார். வாசிப்பை இயக்கமாக மாற்றத் தொடர்ந்து சிந்தனை மிக்க நூல்களை விலையில்லாமல் வழங்கி வரும் அரசெழிலன் என்னும் எளிய மனிதர் இன்னும் ஓர் நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்து நூல்களை விலையில்லாமல் வழங்கி நூற்றாண்டு காண வேண்டும் என்று angusam இதழ் சார்பில் வாழ்த்துவோம். அவரின் செயல்பாடுகளை போற்றி நாமும் இதுபோன்ற மகத்தான சாதனை செய்ய முற்படலாமே என்ற எண்ணம் நமக்குள் எழுந்தால் அதுவே அரசெழிலன் போன்ற சாதனையாளர்களுக்கு கிடைக்கும் வெற்றியாகும்.